الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم، وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا الله, எங்களது பிழைகளை மன்னிப்பாயாக. தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் பகிரங்கமாகவும் செய்த எல்லா சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்து மறைத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களது அமால்களை கபூல் செய்தருள்வாயாக. நாங்கள் வைக்கும் நோன்புகளை பரிபூரணமாக ஏற்றருள்வாயாக. யா அல்லாஹ், இறுதி மூச்சு வரைக்கும் ஐங்காலம் தொழக்கூடியவர்களாக, புனிதமான மாதங்களில் நன்மைகள் அதிகம் செய்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களது நாவுகளை அதிகம் குர்ஆன் ஓதும் நாவுகளாக, சலவாத் ஓதுகிற நாவுகளாக ஆக்குவாயாக. எங்களது கல்புகளை திக்ர் செய்கிற கல்புகளாக யா அல்லாஹ் மாற்றுவாயாக. எல்லா காலமும் எல்லா நேரமும் உன்னுடைய அருளை எதிர்பார்த்து வாழ்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், உன்னிடத்தில் ஏந்தப்படுகிற இந்த கரம் ஒருபோதும் பிறரிடத்தில் ஏந்துகிற அந்த நிலையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வமும் தங்குதடையின்றி எப்போதும் தந்தருள் புரிவாயாக. எங்களில் எவர்களெல்லாம் நோய் வயப்பட்டு வேதனையில் உழன்று கொண்டிருக்கிறார்களோ நாயனே, அவர்களுக்கு ஷிஃபாவை தருவாயாக, அவர்களுக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. தேவையில்லா மருத்துவமனை செலவுகளை விட்டும் எங்கள் யாவரையும் பாதுகாத்தருள்வாயாக. எங்களது கொடுக்கல் வாங்கலில் பரக்கத்து செய்வாயாக. எங்களது வியாபாரத்தில் பரக்கத்து செய்வாயாக. எவர்களெல்லாம் எந்த ஹலாலான வருவாய்க்காக முயற்சிகளும் முன்னேற்றங்களும் செய்து கொண்டிருக்கிறார்களோ நாயனே, அவர்களது முயற்சியை வெற்றியாக்கி தருவாயாக. எங்களது பிள்ளைகள் எல்லாம் பரீட்சைகள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர்களது பரீட்சையில் நல்ல வெற்றியை தருவாயாக. அவர்களது வாழ்வை வருங்காலத்தில் வெளிச்சமானதாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு உன்னுடைய அச்சத்தையும் பெருமானாரினுடைய சுன்னத்தையும் தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மார்க்கத்தின்படி எங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்துவாயாக. ஒருபோதும் எங்களது பிள்ளைகள் வழி தவறிவிடாமல் பாதுகாப்பாயாக. ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டும் ஷைத்தானுடைய தொந்தரவுகளை விட்டும் எங்களையும் எங்களது பிள்ளைகளையும் பாதுகாத்தருள்வாயாக. எங்களது பெண் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக, எங்களது ஆண் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பெற்றோர்களின் துஆவை பெறுகிற நல்ல பிள்ளைகளாக எங்களது பிள்ளைகளை ஆக்குவாயாக. ஹஜ் உம்ராவுடைய பாக்கியத்தை எங்கள் யாவருக்கும் நசீபாக்குவாயாக. நபிகள் நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஜியாரத்தை எங்கள் யாவருக்கும் நசீபாக்குவாயாக. நன்மையான விஷயங்களுக்காக நேரங்களையும் காலங்களையும் பணங்காசுகளையும் செலவழிப்போர் மீது நீ அருள் மாறி பொழிவாயாக. ஈமான்தாரிகளுக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்துவாயாக. அவர்களுக்கிடையே உள்ள ஷைத்தானிய சேட்டைகளை விட்டும் மக்களை பாதுகாப்பாயாக. உலகில் வாழுகிற எல்லா மக்களையும் நீ பாதுகாத்தருள்வாயாக. உலகில் வாழுகிற முஃமினான ஆண் பெண் யாவரையும் பாதுகாத்தருள் புரிவாயாக. நடைபெறுகிற ஆட்சியை ஈமானுக்கு சாதகமாக, சிறுபான்மை மக்களுக்கு சாதகமாக ஆக்கியருள் புரிவாயாக. எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் முசீபத்துக்களிலிருந்தும் திடீரென்று ஏற்படுகிற பேரிழப்புகளிலிருந்தும் உடல் உறுப்புக்கள் சிதைவதிலிருந்தும் எங்கள் யாவரையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், ஆழி பேரலைகளினுடைய ஆபத்திலிருந்தும் மாபெரும் காற்றினுடைய ஆபத்துக்களிலிருந்தும் மழை இடியினால் ஏற்படுகிற பேராபத்துக்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக. இயற்கை சீற்றங்களால் ஏற்படுகிற ஆபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், குர்ஆனை எங்களுடைய தலைமேல் சுமந்து அதன் வழி நடப்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. நபிகள் நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிகாட்டுதலின்படி நல்வாழ்வு வாழ்பவர்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்களிலே வாகனத்தில் பயணமாகி செல்லக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாயாக. எல்லா நிலை மக்களையும் நீ பாதுகாத்தருள்வாயாக. எங்களுடைய ஈமானில் உறுதியான நிலைப்பாட்டை தருவாயாக. எங்களை ஜகாத் வழங்குபவர்களாக ஆக்குவாயாக. ஹஜ் செய்பவர்களாக ஆக்குவாயாக. இந்த துஆவை நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரிப்பாயாக.
يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.